கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் 1 யோவான் 4:8. அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த உலகத்தில் அன்பு மிக பெரிதானது. அன்பு இல்லை என்றால் எந்த உறவும் நிலைத்திருக்காது. உறவில் அன்பு மிக முக்கியம். அதேபோல நாம் தேவனோடு கொண்டிருக்கும் உறவில் அன்பு நிச்சயம் இருக்க வேண்டும். ஆனால் தேவன் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்ற வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் பிறரை நேசிக்காதவன் தேவனை அறியமாட்டான் என்று சொல்லுகிறது. அப்படியென்றால் நீங்கள் கிறிஸ்தவர்களாய் இருந்து தேவனில் அன்பாய் இருக்கிறேன், நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பயபக்தியாய் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு பிறரை நேசிக்காவிட்டால், அன்பாய் இராவிட்டால் தேவனை அறியாமலிருப்பீர்கள். தேவன் எப்படிப்பட்ட அன்பை நம்மேல் வெளிப்படுத்துகிறார்? நாம் அவரை தூஷிக்கும் போதும், அவரை பரிகாசம் பண்ணும் போதும், அவருக்கு எதிரான காரியங்கள் செய்யும் போதும், நாம் பாவிகளாய் இருந்த போதும் நம்மேல் அளவற்ற அன்பை வெளிப்படுத்துகிறார். அதேபோல நம்மேல் பிறர் கோபமாய் இருக்கலாம், பரிகாசம் செய்யலாம், நம்மை சபிக்கலாம், நமக்கு எதிராகவும் இருக்கலாம். அதற்காக நாம் அவர்களுக்கு எதிர்த்து நிற்க கூடாது. எப்படி நம்முடைய தேவன் நம்மேல் அளவற்ற அன்பை வெளிப்படுத்துகிறாரோ அதே அன்பை நாம் அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, எல்லோர் மேலையும் அன்பாயிருங்கள். தேவனை நோக்கி ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறேன், ஆனால் மற்றவர்கள் மேல் அன்பாய் இருக்க மாட்டேன் என்பீர்களானால் தேவனை நீங்கள் அறிய மாட்டீர்கள். தேவன் நம்மேல் எப்படி அன்பாய் இருக்கிறாரோ அதே அன்பை நாம் பிறர் மேலும் வெளிப்படுத்த வேண்டும். ஆகையால் பிறரை நேசியுங்கள், அன்பாய் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிறர் மேல் அன்பாயிருக்க நேசிக்க எனக்கு கிருபை தாரும்.
நீர் என்மேல் அன்பாய் இருப்பது போல நானும் மற்றவர்கள் மேல் அதே அன்பை வெளிப்படுத்த எனக்கு உதவி செய்யும். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும், சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.